ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா கோவக்காய் பொரியல். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சு பார்த்து சூடானதுக்கப்புறம் இதில் 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நிலவாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கோவக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு இப்போ இந்த காய் வேகிறதுக்கு லைட்டாக தண்ணியை தெளித்து மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் 2 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவுக்கு பதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி கடலை மாவு 2 டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸி ரெசிபி தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.